ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சில்ட்ரன்ஸ் டே அப்படின்றதுனால எல்லா பசங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டாஸ்க் வந்து கொடுக்கப்படுது. ஸோ அதை வந்து எல்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறதை பற்றி தான். அதுக்கடுத்து மஞ்சரி பயங்கரமாக ஒரு பாயிண்ட் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் சுவாரஸ்யமாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி காலையிலேயே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா பவித்ராவுக்கும் அன்சிதாக்கும் ஒரு சென்ட் வந்து எடுத்து வச்சிட்டாங்க சண்டை. அது நீ தான் எடுத்துருப்பேன்னு சொல்லி அன்சிதா கிட்ட வந்து பவித்ரா கேட்க அது சண்டையாக மாற, அப்புறம் ஜெஃப்ரி கிட்ட போய் பாரு எனக்கு விதவிதமான சென்ட் வச்சுருக்கேன் நான் அதுக்கு நான் சென்ட்டை திருடணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க ரியா தான் ஆனந்தியோடைய இதில் வந்து வச்சுட்டாங்க. அப்போ நம்ம வர்ஷினி சொல்கிறாங்க இந்த மாதிரி ஏன் அப்படி பண்ணுற, அவள் வந்து திருடிங்கிறது தெரியும் இந்த பொண்ணு, ஸோ அவன் மேலே பழி விழுந்துரும்ல, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ரியா கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டோம் வந்து பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபைட் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இல்லை நீ எடுத்துகிட்டு நான் நினச்சேன் அப்படின்னு, அது எதுக்கு நீ சொல்கிற, நான் எடுத்தேன், நான் எடுத்தால் ஒத்துப்பேன், எனக்கு நிறையா என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி தான் பண்ண மாதிரி இருந்துச்சு. It's not a real fight அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ அது முடியுது. முடிஞ்சோடனே சில்ட்ரன்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. ஸோ சில்ட்ரன்ஸ் டேயில் முக்கியமாக எல்லாரும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அதில் சிவகுமாரோடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப யூனிக்காக இருந்தது. எல்லாம் welcome speech கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜாக்லின், அருண் பிரசாத், வர்ஷினி எல்லாம் பேசிட்டு அடுத்து நம்ம சிவகுமார் ஆரம்பித்தார். ஸோ அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது. அதுவும் அந்த குழந்தை தனமான ஒரு வாய்ஸ் ஒன்று எடுத்தார், சில்ட்ரன்ஸ் வாய்ஸ். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கான்வர்சேஷன் நடக்குது, ஒரு பெரிய ஆளுக்கும் ஒரு சின்ன பையனுக்கும். ஸோ அது எப்படி இருக்குது இன்ட்ரெஸ்டிங்காக, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் என்னென்ன பிடிக்கும் அப்படின்றத கவரும் வகையில் ரொம்ப அழகாக வந்து எனாக்ட் பண்ணி காமிச்சார் சிவகுமார். நல்லா இருந்துச்சு. அடுத்து ரியா அவங்களோட பாட்டு பாடினாங்க. ரொம்ப எமோஷ்னலாகி கண்ணிலேருந்து தண்ணியே வந்துருச்சு அந்த அளவுக்கு வந்து பாடல். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு பாட்டை வந்து ஏதாவது ஸ்பாயில் பண்ணணும்ல, அதை எடுத்து வெளியே ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உன் வாய்ஸ் வந்து எனக்கு புரியுது, ஆனாலும் நீ ட்ரை பண்ணுற, உன்னுடைய நான் இதை பார்க்குறேன், உன்னோட டேலண்ட் நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு சிங்கிங் டேலண்ட்டுக்கு ஒரு கழுத வாய்ஸ் இருக்கிற ஒரு பொண்ணை போய் நீங்கள் செலக்ட் பண்ண வச்சா ஏற்றுப்பீங்களா? ஷோலே போய் என்னம்மா பாடுற போமா அப்படின்னு சொல்லிடுவான். உங்களுக்கு என்ன டேலண்ட் வருதோ அதை நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். உங்களுக்கு பாட வரலங்கிறது தெரியுது சௌந்தர்யாவுக்கு. கழுத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸை வச்சுக்கிட்டு கத்திட்டு கேட்டால் நான் ட்ரை பண்ணுறேன், நான் வந்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்விக்கிறது நான் என்ன ட்ரை பண்ணுறேன்ட்டு அது கேவலமாக இருக்குங்க. ஆக்சுவலாக இப்போ ஒரு நான் வந்து இதை மட்டம் தட்டல, நான் உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணி மேடையை யூஸ் பண்ணுங்கள். இந்த பிக் பாஸ் அதுக்கு தான். அதை விட்டுட்டு நானும் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு டான்ஸ் ஆடா தெரிஞ்சான் டான்ஸ் ஆடினா, பாட தெரியாதான் பாடினா எப்படி இருக்கும், இந்த சபை நாகரிகத்துக்கு வந்து கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா மனமே ஓ மனமே மாறிவிடே அப்படின்னு பாடும்போது நமக்கு அந்த பாட்டு எப்படி கேட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த பாட்டை பாருங்க, அதுக்கு முட்டு கொடுக்குறாங்க. 106 நாள் உன்னோட இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டு நீ பாடுற பாரு எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த பாட்டு. அப்படிப்பட்ட அடி ஏன் பாட்டு அருமையாக இருக்குடா, ஆனால் அவள் பாடினது எப்படா இருக்குது அப்படின்றத சொல்லுங்கடானா அது சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்படி சொம்படிச்சிட்டு இருக்காங்க. கேட்டால் பயங்கரமாக பண்ணிட்டாங்க அது இதுன்னு சொல்லி ட்விட்டரில் போட்டு கிழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த ஷோ வந்து ரொம்ப பர்சனலாக கனெக்ட் பண்ணாதீங்க மக்கள். ஏன்னா என்ன ஆகுதுன்னா, தீபக் வந்து ஒரு போஸ்ட் இந்த ஜாக்லின் எதிராக பேசுகிறாருல, அதுக்கு வந்து தீபக் வந்து அவர் ஃபேமிலியே வந்து சீக்கிரம் ஆக்சிடென்ட் ஆயிரும், அவங்களுக்கு வந்து பெரிய நோய் வரும், கொடிய நோய் வரும்லாம் போட்டுட்டு இருக்காங்க. டேய், இது சாதாரண ரியாலிட்டி ஷோடா, அவங்க ரெண்டு பேரும் கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஏஞ்சி கிளம்பிடுவாங்க, அடுத்த அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அவங்களுக்கு ஏன்னா நீங்கள் வந்து சாபம் விடுறீங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒரு சாபம் விடுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் திருப்பி வரும், அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா அதை நீங்கள் சொல்லும் பொழுது அது உங்களோட நெகட்டிவ் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும், உங்களுக்கு தான் அது திருப்பி அடிக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அடுத்து வந்து வர்ஷினி இன்னைக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க, what is success அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அதில் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குறேன், சரியா? மற்றபடி கண்டென்ட்டுக்குன்னு ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த லெட்டர் மேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷினிக்கு ரொம்ப ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க. அப்போ மஞ்சரி ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா நீங்கள் முதல் சாரி கேளுங்க, நான் வந்து யாருன்னு சொல்லுங்கள், நான் சாரி கேட்குறேன். அதாவது நீங்கள் முதல் யாருன்னு சொல்லுங்கள், லெட்டர் எழுதுனது நான் சாரி கேட்குறேன்னு சொல்லி ப்ரமோட்டர் சொன்னாங்களா, சரியான பாயிண்ட். ஏன்னா அதில் கவுந்துருவாங்க. மஞ்சரி வந்து நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாயிண்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்ற எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, சரியா? ஸோ அந்த லெவலுக்கு இறங்கி செய்கிறாங்க. ஸோ இப்போ வர்ஷினிக்கு அந்த லெட்டர் கிடச்சிருக்குல்ல, அதை கிடச்சோன்னே கெட்ட வார்த்தையில் பேசிடுறாங்க. அந்த கெட்ட வார்த்தையிலேருந்து அப்படியே வருது மேட்ரு. ஸோ அது வந்து வர்ஷினி வந்து லவ் பண்ணுற மாதிரி போட்டாங்களா, இல்லை விஷால் லவ் பண்ணுற மாதிரி போட்டாங்களா அப்படிங்கிறது தெரில. விஷால் ரவுஸ் வர்ஷினி எழுதுனாங்களான்னு தெரில. ஸோ அதுதான் நம்ம பார்த்துட்டு டீட்டெயிலாக செகண்ட் ப்ரோமோ முடிஞ்சிருச்சு. பட் லெட்டர் விஷயத்தில் என்ன முடிவு எடுக்கப்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.